ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சதர்ன் ரயில்வேலேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அருமையான சூப்பரான போஸ்டிங் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பதவிகளுக்கு ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. ஆன்லைன் இன்டர்வியூ மூலமாக பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் பண்ணுறாங்க. தகுதியும் விருப்பமும் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா new notification for engagement of contract medical practitioner and HAன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணுங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா PDF file வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ கைஸ், இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனு. ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் அட்டண்டன்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வேரியஸ் கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்குறாங்க. டிவிஷனல் ரயில்வே ஹாஸ்பிட்டல் பாலக்காடு 23 வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா sub divisional railway hospital Shoranur 8 vacancy வந்து கொடுத்துருக்குறாங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 75,000 ரூபாய் தராங்க. ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 95,000 ரூபாய் தராங்க. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா hospital attendant with cooking experience 2 vacancy வந்து கொடுத்துருக்காங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா டிவிஷனல் ரயில்வே ஹாஸ்பிட்டல் பாலக்காடு. எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா 2 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாய் வந்து தராங்க. Plus TA and other admissible அலவன்ஸும் தராங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 10/11/2020. அதுக்கடுத்தாக டேட் ஆஃப் ஆன்லைன் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் மெடிக்கல் ப்ராக்டிஷனர் டாக்டர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 13/11/2020 அன்று பார்த்தீங்கன்னா ஆன்லைன் இன்டர்வியூ வந்து நடைபெறும் சொல்லியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் அட்டண்டன்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 13/11/2020 அன்று பார்த்தீங்கன்னா ஆன்லைன் இன்டர்வியூ வந்து நடைபெறும் சொல்லியிருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டல் அட்டண்டன்ட்டுக்கு போஸ்டிங்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் மினிமம் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 55 வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய PDF link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் இதுக்குள்ள ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த பதிவுகளுக்கு பார்த்தீங்கன்னா கூகுள் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கூகுள் ஃபார்மில் போய்ட்டு நீங்கள் ஃபில் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.